குழு நண்பர்களுக்கு வணக்கம். இது நம்முடைய பாரம்பரிய ரகங்களுக்கும் நவீன ரகங்களுக்கும் உள்ள ஒரு வேற்றுமையை புரிதலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. இது நவீன ரகம், ரசாயன உரம் போட்டு நட்டது. இது நம்முடைய பாரம்பரிய ரகம், எந்த விதமான இடுபொருளும் இல்லை. ரெண்டும் ஒரே சமயத்தில் நடவு நட்டது தான். என்னுடைய பசுமையையும் நீங்கள் பார்க்க முடியும். எவ்வளோ வளர்ச்சி விகிதத்தையும் பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் இதோட வளர்ச்சி விகிதத்தையும் நம்ம பார்க்கலாம். இத்தனைக்கும் இது ரசாயன உரம் போட்டு இந்த நிலமையில் இருக்குது. இது ரசாயன உரமே போடாமல் தரையே தெரியாமல் மூடிக்கிட்டு இருக்குது. சரியா? எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதை விட இது அதிகமான பசுமை. பக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த வித்தியாசம் தெரியும். பக்கத்தில் வெளிர் நிலத்தில் இருக்கும். இதில் நல்லா அடர் பசுமையாக இருக்கும், அடர் பசுமையாக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வெளிர் பசுமை தான் இருக்கும். இது உரம் போட்டே இவ்வளோ பச்சை தான் வந்திருக்கு. இன்னும் எவ்வளோ உரம் போட்டாலும் தாங்கும். இதில் உரம் போட்டாலும் தாங்காது. ஏன்னா ஏற்கனவே கரும்பசுமையாக இருக்குது, கரும்பச்சை நிறத்தில் இருக்குது. கொஞ்சம் கிட்டத்தில் காட்டுற பாருங்கள், இவ்வளோ பசுமை இருக்குது. இது எவ்வளோ வெளிர் நிறத்தில் இருக்குன்னு பாருங்கள். இது எவ்வளோ கரும்பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். அதாவது அந்த மண்ணிலேருந்து இயற்கையாகவே தனக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை தேடி எடுக்குது. அவ்வளோ சத்து இருக்கிறதுனால தானே இதுக்கு அந்த பசுமையை கொண்டு வர முடியுது. அதனுடைய தேடுதல், ஒரு ஆடோ கோழியோ நாயோ தனக்கு வேண்டிய உணவுகளை தானே தேர்ந்தெடுக்குது. தன்னுடைய ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிற உணவுகள் அது. தன்னுடைய உடலுக்கு நோய் வராமல் காப்பாற்றுற உணவுகள், தன்னுடைய உடலை கொழுக்க வைக்க செழிக்க வைக்கின்ற, தன்னுடைய உடலை மிக அற்புதமாக வளர்க்க வைக்கின்ற உணவுகளை எந்தெந்த உணவுகளை தேடி எடுக்க வேண்டும்னு நம்ம வளர்த்த பயிருக்கு தெரிஞ்சிருந்தது, நம்ம வளர்த்த நாய்க்கு தெரிஞ்சிருந்தது, நம்ம வளர்த்த ஆட்டுக்கு தெரிஞ்சிருந்தது, நம்ம வளர்த்த மாட்டுக்கு தெரிஞ்சிருந்தது. நவீன ரகங்களில் நம்ம எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்கோம் ஊட்டத்தை. அல்லாட்டினா வளரவே மாட்டேங்குது. நம்ம வளர்க்குற கோழி, நம்ம வளர்க்குற நாய், நம்ம வளர்க்குற பயிர்கள் எல்லாமே நம்ம செயற்கையாகவே அதை காப்பாற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அது தானே எழுந்திரிச்சு தனக்கு தானே வேண்டியதெல்லாம் தேர்ந்தெடுக்க தெரிய மாட்டுது. மாங்கண்ணாக இருக்கட்டும், கொய்யாக்கண்ணாக இருக்கட்டும், இப்போ புதிய இந்த ரகங்கள் எல்லாம் அதிக விளைச்சலுங்கிற ஒன்றே ஒன்றை காரணமாக காட்டி, அதிக மார்க் எடுக்கிற ஒன்றே ஒன்றை காரணமாக காட்டி இந்த குழந்தையோட சுதந்திரங்கிற ஒன்று வாழ்நாளில் அதை அனுபவிக்காமலே கடைசி வரைக்கும் போயிடும். அது மாதிரி இந்த பள்ளிக்கு போகணும், படிக்கணும், படிப்பில் அவன் நல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கணும், பண்பாட்டை கற்றுக்கணும், கல்வியை போதுங்கிற அளவு கற்றுக்கிறதுக்கு அவனுக்கு நேரம், அவகாசம், அந்த புரிதலுக்குரிய நேரம் கொடுக்கணும். ஒரு சின்ன குழந்தையோட மனசில் எவ்வளோ என்னென்ன தேவையோ அந்த குழந்தைக்கு அதுவாகவே தெரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சுன்னா எல்லாரை விட முன்னிலையில் வரும். நம்ம கட்டாயப்படுத்தி திணிக்கிறோம். அதுக்கு இது அதிக விளைச்சலுங்கிற பேரில் கட்டாயப்படுத்தி திணிக்கிறோம். இது வளர்ச்சிங்கிற விகிதத்தில் தனக்கு வேண்டிய எல்லாத்தையும் தானே தேர்ந்தெடுக்குது. இந்த அறிவு நம்ம வளர்த்த எல்லா உயிர்களுக்கும் இருந்தது, பயிர்களுக்கும் இருந்தது. இப்போது செயற்கையாக நாம் கட்டாயப்படுத்துகிறோம். விளைச்சலுங்கிற ஒன்றை நோக்கி இவ்வளோ சாப்பிடணும், இவ்வளோ உரம் போடணும், இது பூச்சி மருந்து அடிக்கணும், அதுக்கு தன்னிலையில் தானே எடுத்துக்கணுங்கிற புரிதல் இல்லாமலே நவீன ரகங்கள், நவீன வளர்ப்புகள் எல்லாம் மன்னிக்கணும், செயற்கையாக உருவாக்கப்படுகிறது. இது என்ன செய்யுதுன்னா, இந்த பயிர் வளர்க்குறவனை ஒவ்வொரு நாளும் அந்த மன அழுத்தத்திலேயே வச்சுக்குது. வளரலைன்னா கவலை, போடலைன்னா கவலை, போட்டே ஆகணுங்கிற கட்டாயம். அந்த விளைச்சல்ங்கிற ஒன்றை நோக்கிய இரவும் பகலும் இந்த நவீன வேளாண்மை உழவர்களை மிக அதிகமாக சுமையாக்கி, அவர்களுக்கு மிக அதிக சுமையை ஏற்றி அவர்களை வேலை வாங்குவதில் மிக சிறப்பாக செயல்படுகிறது. உழவனுடைய சுதந்திரம் பறிபோய்விட்டது. சரியா? அதை இது போலவே நம்ம எல்லாத்துலேயும் குழந்தைகள் வளர்க்குறதுல கூட அவங்க என்ன மாதிரி வாழ்க்கைங்கிற ஒன்று தாங்க குழந்தைக்கு தேவை, வாழணும், அவ்வளவுதான். அதில் அறிவியலுங்கிறதெல்லாம் வாழ்க்கைக்கு துணை நிற்கிற ஒன்று. அறிவியல் அல்லது மிக உயர்ந்த கல்விங்கிற பேரில் ஒரு குழந்தையை வந்து வாழ்நாள் அடிமையாக வாழ்நாள் சிறையில் வைப்பது போல் அந்த குழந்தையினுடைய சுதந்திரத்தை நாம் பறித்திருக்கிறோம் என்பதே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கசப்பான உண்மையாக இருக்கிறது. சரியா? அதனால் இதிலிருந்து முதல்ல சுதந்திரமான ஆற்றலோடு, தன்னுணர்வோடு, தன்னறிவோடு வாழ வைக்கின்ற பயிர்களை தேர்ந்தெடுப்பது உழவனுக்கு சுதந்திரத்தை கொடுப்பதோடு அவனுடைய பாதுகாப்பையும் அவனுடைய மன வலிமையையும் அதிகரிக்கிறது. அதுக்காக இது இப்போ இது விளையிறதுல இது பாதி தான் விளையும் அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் ஒரு கற்பனை ஓட்டமாக நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். அதை சோதித்து பார்க்க வேண்டிய உரிமை நமக்கு இருக்குது. சரியா? இதில் நான் எவ்வளோ உழைப்பு உழைச்சேன், இதில் எவ்வளோ உழைப்பு உழைச்சிருக்கேன், இதில் வருவாய் வர்ற வருவாய் எவ்வளவு, இதில் வர்ற வருவாய் எவ்வளவு, இதுக்கு ஆகிற செலவினம் எவ்வளவு. ரெண்டாவது, இந்த ஆரம்ப காலத்தில் அந்த மாதிரி வடிவமைப்பே இருந்தது. ஒன்றுமே போடலைன்னா ஒரு நாய் பசி எடுத்தால் என்ன செய்யணும், எதையாவது தின்னு தான் தீரணும்னு தேடும்போது தனக்கு எது பாதுகாப்பானதை தேடணுங்கிற அறிவே அதுக்கு வரும். நீங்கள் அதுக்கு தேவையானதை மட்டுமே ஊட்டச்சத்து உள்ளது அல்லது நோய் எதிர்ப்பாற்றல் உள்ளதாக கொடுத்துக்கிட்டே இருந்தால் அதுக்கு எதுவுமே தெரிய வேண்டிய அவசியமே இல்லைன்னு ஆகிடுது. ஒரு கோழிக்கு தீனியே போடாமல் இருந்தீங்கன்னா என்ன செய்யும்? தானாக மேய்தா இல்லையா? நாட்டுக்கோழிலாம் தனக்கு வேண்டிய சத்துப்பொருள் எது வேணுங்கிறத அது கண்டுபிடிக்குதா இல்லையா? அந்த மாதிரி அந்த அறிவு திறனே இல்லாத பயிர்களையே நம்ம உருவாக்குறோம். அது மாதிரியே பாடத்தில் ஆர்வம் இல்லாத குழந்தைகள் கட்டாயப்படுத்தப்பட்டு அந்த பாடம் வந்து திணிக்கப்படுது, அந்த கல்வி முறை திணிக்கப்படுது. அந்த மாதிரி நம்ம செயற்கையாக உருவாக்குறோம். இது நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாய சூழலை வடிவமைக்கிறது இல்லை. பெற்றவங்களுக்கு சுமை, வளர்கின்ற குழந்தைகளுக்கு சுமை, அதுபோலவே வளர்க்கின்ற பயிர்களுக்கு சுமை. சுதந்திரமாக அது வளர்றதே இல்லை. அதுபோலவே நம்ம வளர்க்கிற பிராணிகள் இது எல்லாம் கல்வியின் பெயரால் அல்லது அறிவியலின் பெயரால் நம்மை சுமையேற்றி கொண்டிருக்கிறது என்பதாகவே நாம் புரிந்து கொள்கிறோம். மீண்டும் அந்த சுதந்திரம் பயிர்களுக்கும் உயிர்களுக்கும் உண்பவர்களுக்கும் அந்த சுதந்திரமான பயிரில் சுதந்திரமாக விளைஞ்சிருக்கணும். அந்த சுவை தரம் எதுவும் குறையாமல்.
அதுபோலவே உழைப்பவனுக்கும் கிடைக்கணும். ஒரு காலத்தில் வேளாண்மை என்பது மிக உயர்ந்த தொழிலாக இருந்தது. இப்போது வேளாண்மை என்பது மிக கேவலமான தொழிலாக போனதற்கு காரணம் வேளாண்மை மிக பெரும் சுமையாக மாறிவிட்டது. ஒரு காலத்தில் வேளாண்மை செஞ்சவங்களுக்கு விவசாயிக்கு மட்டும்தான் பொண்ணே கொடுப்பான். நிலம் இல்லாதவங்க வீட்டில் பொண்ணு கொடுக்கறதில்ல. ஏன்னா காவைத்து கஞ்சியாவது நிம்மதியாக குடிக்கணும். ஒரு காலத்தில் நிலம் வச்சுருந்தவங்க பணக்காரங்க. இப்போ நிலம் வச்சுருக்கிறவங்களாம் ஐயோ பாவம். காரணம் என்னென்னா வேளாண்மை என்பது மிக பெரும் சுமையாக ஆகிவிட்டது. அதுபோலவே ஆடுகள் வளர்ப்பது, 100 ஆட்டை ஒரு ஆள் மேய்ச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி கிடையாடுன்னு பேர், கிடை மாடுன்னு பேர். அது வந்து ஒரு பொழுதுபோக்கா மாடுகள் தனக்கு வேண்டியதை தீனியை தின்னுக்கும், தானே கிடைக்கிற தண்ணியை குடிச்சுக்கும். அது சுமை இல்லை. லாபம் வருதா வரலையாங்கிறத அப்புறம் பார்க்கலாம். லாபம் தான் அது. எந்த வேலையுமே செய்யாமல் வருகின்ற எல்லாமே லாபம். நம்ம பல தடவை பேசியிருக்கோம். இந்த நிலத்தை இந்த விவசாயி நட்டிருக்கிறார், அடுத்தது அறுவடைக்கு தான் வருவார், அவ்வளவும் லாபம். களை எடுக்கிறதுல, உரம் போடுறதுல, பூச்சி மருந்து அடிக்கிறதுல எல்லாமே இல்லை. பயிர் செழிப்பாக வளருது. அதுபோலவே அந்த கால்நடைகள் செழிப்பாக வளர்ந்தது. அது வந்து வளர்க்கணும், காப்பாற்றியது. உண்பவனுக்கும் ஆரோக்கியமான உணவாக அது தயாரிக்கப்பட்டு தன்னையே தயாரித்து கொண்டிருந்தது பயிர்களும் உயிர்களும். இப்போ இல்லை. அதை நம்ம கொஞ்சம் சிந்திக்கிறது நல்லதுன்னு தோணுது. நன்றி, வணக்கம்.